அந்தகன் படத்தை அமக்கலம் பண்ணிருக்காங்க. சூப்பரு என்டர்டைனிங்கான படம். மறுபடியும் ஒரு கம்பேக். எனக்கு ஜோடி, அதாவது அந்தகன் படம் பார்த்துட்டு வந்த மாதிரி தெரியல. முன்னாடி அந்தகன் படம் ஓடினாலும் பின்னாடி ஜோடி படம் ஓடிட்டு இருக்கு.
நல்லா இருந்தது படம்.
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் பிரசாந்த் படம் வருது, எப்படி இருக்கு? ஆக்டிங் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. உடம்புல நல்லா சூப்பரா பண்ணி வச்சிருக்காரு.
யாரோட ஆக்டிங் நல்லா இருக்கு?
நல்லா பண்ணிருக்காங்க. நல்லா நல்லா
ப்ரோ படம் எப்படி இருக்கு? ப்ரோ படம் எப்படி இருக்கு?
நிறைய
சூப்பரா இருக்கு சார். நாளைக்கு அப்புறம் சூப்பரா இருக்கு சார். ரொம்ப நல்லா இருக்கு.
யாரோட ஆக்டிங் நல்லா இருக்கு?
பிரசாந்த் சாரோட ஆக்டிங் சூப்பரா இருக்கு சார்.
சிம்ரனோட ஆக்டிங்
கண்டிப்பா டர்னிங் பாயிண்ட் சார். அவருக்கு சைனிங் மிஸ் ஆரம்பம் ஆயிடுச்சு சார். கண்டிப்பா பிரசாந்த் சார் சைனிங் மிஸ் ஆரம்பம் ஆயிடுச்சு கண்டிப்பா.
தம்பி எப்படி படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு?
எப்படி எப்படி எப்படி
வந்து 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 நல்லா அருமையா இருக்கு படம். ஃபேமிலியா பார்க்கலாம், நல்லா இருக்கு. படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு? என்ன படம் சொல்லிட்டு போனா?
சூப்பரா நல்லா இருக்கு.
தம்பி படம் எப்படி இருக்குமா? நல்லா இருந்தானா?
பாருங்க.
தம்பி படம் எப்படி இருக்கு? அண்ணா படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு? திரும்பி அப்படியே திரும்பிடுறாங்களா? தம்பி படம் எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு.
தம்பி படம் எப்படி இருக்கு? தம்பி படம் எப்படி இருக்கு? தம்பி படம் எப்படி இருக்கு? தம்பி படம் எப்படி இருக்குமா?
பெட்டர் பெட்டர் நல்லா இருக்கு.
ஹாய் தலைவா, வணக்கம்.
Hi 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 hi. படம் எப்படி இருக்கு பிரதர்?
ஹாய் ஹாய். படம் நல்லா இருக்கு. ஏற்கனவே ஹிந்தில மலையாளத்துல வந்து ஹிட் அடிச்ச ஒரு படம் தான். படத்துல எல்லாமே ட்விஸ்ட் தான், கதை தான் முக்கியம். மத்த மொழிகளை நடிச்ச நடிகர்களை விட தமிழ்ல பிரசாந்த் சார், சமுத்திரக்கனி சார், யோகி பாபு சார், சிம்ரன் கலக்கிருக்காங்க. சிம்ரன் தான் படத்துல மெயினே வந்து சிம்ரன் தான்.
ரெண்டு பேரோட காம்பினேஷன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் பாக்குறோம், எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. அதாவது இந்த நெகட்டிவ் கேரக்டர் வந்து சிம்ரன் மேடம் அவ்வளவு சூப்பரா பண்ணிருக்காங்க. பிரசாந்த் சாரும் அப்படிதான், அந்த கண்ணு தெரியாத அந்த கேரக்டர் வந்து அட்டகாசமா பண்ணிருக்காரு. ஆமா, எல்லா மொழியிலும் வந்து ஹிட் அடிச்ச படம் தமிழே ஹிட். கதை தான் முக்கியம். கதை திரைக்கதை எல்லாமே நல்லா இருக்கு.
டைரக்டர் எப்படி பண்ணிருக்காப்ல தியாகராஜன் சார்?
தவிர அவர் அப்படியே எடுத்திருக்காங்க. அதுல தமிழுக்கு தகுந்த மாதிரி பெரிய மாற்றம் இல்லை. தமிழுக்கு தகுந்த மாதிரி பெரிய மாற்றம்னா லாஸ்ட் டான்ஸ் ஆடுறாரு பிரசாந்த் சார், அதான் தமிழுக்கு தகுந்த மாதிரி மாற்றம். மற்றபடி கதை வந்து ஒவ்வொரு சீன் சீன் ட்விஸ்டா இருக்கு, நல்லா இருக்கு, பாக்கலாம். நன்றி.
படம் வெறுப்படிக்கல.
இல்ல இல்ல, போர்ல இல்ல. அந்த திருஷ்யம் வந்து எப்படி எல்லா மொழியிலையும் பாபநாசம் அது இதுன்னு 5 மொழியில வந்தாலும் 5 மொழியிலே சுவாரஸ்யமா இருந்துச்சோ அதே மாதிரி இது இந்த கதை வந்து வெயிட்டான கதை. அதனால
ஃபைட் ஏன்னா பிரசாந்த் படம்னாலே பாட்டு சூப்பரா இருக்கும். இதுல எப்படி
பாட்டு விடுங்க, பாட்டெல்லாம் ஒண்ணு பெருசா இம்ப்ரெஸ் இல்ல. பாட்டு காமெடி அதெல்லாம் ஒண்ணு பெருசா. சீனா பாத்தீங்கன்னா நல்லா இருக்கு.
ஃபைட்டு
ஃபைட்டு ஆக்ஷன் பேக் இருக்கு, ஃபைட் இல்ல, நல்லா இருக்கு. ஓகே.
நல்லா இருக்கு. நல்லா நடிச்சிருக்காரா? படம் படம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்குண்ணா.
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
யாரோட ஆக்டிங் நல்லா இருக்கு?
சிம்ரன் மேடம் அருமையா நடிச்சிருக்காங்க. அண்ணன் பிரசாந்தும் சூப்பரா கலக்கிருக்காரு.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் நடிச்சிருக்காரு, எப்படி இருக்கு ஆக்டிங்?
ஆமா ஆமா, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு நல்லா இருக்கு, கதைலாம் நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
ஃபைட்டு சாங் அப்படி இருக்கு? நல்லா இருக்கு. படம் வெறுப்படிக்குதா எங்கேயாவது?
இல்ல இல்ல இல்ல, பார்க்கலாம், படம் பார்க்கலாம், தாராளமா பார்க்கலாம்.
படம் எப்படி இருக்குக்கா? படம் எப்படி இருக்கு?
நல்லா இருந்தது, சூப்பரா இருந்தது. Okay done.
யாரோட ஆக்டிங் நல்லா இருக்கு?
நல்லா நல்லா நடிச்சிருக்காரு. என்னோட ஃபேவரட் ஹீரோ நல்லா வாங்க முடியல, கை கொடுக்க முடியல.
தம்பி படம் எப்படிமா இருக்கு தம்பி? தம்பி படம் எப்படி இருக்கு? ஜி ஜி படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு படம், சூப்பரு.
ஓகே.
அம்மா தயாரிக்க, அப்பா படைக்க, மகன் நடிக்க, சிம்ரன் பின்னி எடுக்க அப்படின்னு அந்தகன் படத்தை அமக்கலம் பண்ணிருக்காங்க. சூப்பரு, என்டர்டைனிங்கான படம். மறுபடியும் ஒரு கம்பேக்கு. எனக்கு ஜோடி, அதாவது அந்தகன் படம் பார்த்துட்டு வந்த மாதிரி தெரியல. முன்னாடி அந்தகன் படம் ஓடினாலும் பின்னாடி ஜோடி படம் ஓடிட்டு இருக்கு. இந்த பக்கம் ஜோடி, அந்த பக்கம் அந்தகன் அப்படின்னு இந்த பாப்பாவோட, பிரியா பாப்பாவோட உட்கார்ந்து படம் பார்த்தாரு பிரசாந்த் அண்ணன். படம் நல்லா இருக்கு. ரொம்ப கதையில வந்து ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. ஆல்ரெடி இந்த படம் வந்து அந்த இல்லையா, இந்தியில மிகப்பெரிய வெற்றி படம்.
ஆமா,
தமிழ்லயும் கண்டிப்பா இது வெற்றி படமா அமையும். அவர் அடுத்தடுத்து நிறைய படங்கள் நடிக்கணும். என்னைக்குமே நம்ம தமிழ்நாட்டு நடிகர்கள் டாப் ஸ்டார் தான். அந்த பேரை கொண்டு நம்ம பிரசாந்த் அண்ணன் படம் சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் பிரசாந்த் படம் வந்திருக்கு.
ஓகேவா?
நடிப்பை மறந்துட்டாரா? நல்லா நடிச்சிருக்காரா?
ஐயோ, அடி நடிப்பு அடி புலி. ஓகேங்களா? பின்னி எடுத்திருக்காரு. சிம்ரன் அக்கா வில்லி கேரக்டர்ல கலக்கி எடுத்திருக்காங்க. அது அவங்கள்ட்ட சொல்லிட்டு தான் வந்தேன். படம் சூப்பரு, வேற லெவலு. ஓகேங்களா? எல்லாமே இருக்குது கதையில. கதை வந்து டிஃப்ரெண்டான கதை தான். ஏற்கனவே சக்சஸ் பண்ற கதையை எடுத்திருக்காங்க. 50வது படம் பிரசாந்த் அண்ணாவுக்கு. கண்டிப்பா அவரு அதாவது 90ல வந்து 9 வருஷத்துலயே 25 படத்தை, 25வது படம் ஜோடி வெற்றி படத்தை கொடுத்தாரு. இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆனாலும் இப்ப லேட்டஸ்டா அவர் வந்துட்டாரு. உண்மையாலுமே அவருக்கு மிகப்பெரிய கம்பேக்கு. தமிழ் சினிமா உலகம் என்னைக்குமே நம்ம தமிழ் நடிகர்களை கைவிடக்கூடாது. டாப் ஸ்டாருக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் சிம்ரன் பிரசாந்த் சோடி சேர்ந்திருக்காங்க.
ஆமா, அதான் அந்த ஜோடியில வந்து லவ்வரு, ஜோடியில வந்து லவ்வரு, இதுல வந்து வில்லி.
அவங்களுடைய காம்பு எப்படி இருக்கு?
ஓகேங்களா? அதனால ரெண்டு பக்கம் சொல்லி அவர் வந்து ரெண்டு பக்கம் உக்காந்து எடுத்திருந்தாரு. இந்த பக்கம் ஜோடி பார்த்த மாதிரி இருந்துச்சு, அந்த பக்கம் அந்த தூரம் அந்தகன் பார்த்த மாதிரி இருக்குது. படம் சூப்பர்ண்ணா. ஓகேங்களா?
அதாவது பிரசாந்த் படம்னாலே பாட்டு எல்லாமே சூப்பரா இருக்கும். இந்த படத்துல எப்படி?
ஆமா, இதுல ரெண்டு பாட்டு இருக்குது. என் தம்பி ஜி பிரகாஷ் தான் பண்ணிருக்கிறாப்படி.
எல்லாமே பிஜிஎம் எல்லாமே நல்லா இருக்கு. ஒரு ரெண்டு பாட்டு தான் இருக்குது, இருந்தாலும் எல்லாமே சூப்பரா இருக்கு. ஓகேவா?
தியாகராஜன் சார் டைரக்ஷன் எப்படி இருக்கு?
டைரக்ஷன் வந்து பின்னி எடுக்கிறாரு சார். ஆனழகன் ஃபர்ஸ்ட் சார், ரெண்டாவது அந்தகன் சார். ஆனழகன் அந்த காலத்துல நீங்க 1 கோடி ரூபாய் போட்டு 4 கோடி ரூபாய் எடுத்துட்டீங்க. கண்டிப்பா இது உங்களுக்கு இது 7வது படம். ஓகேங்களா? மிகப்பெரிய வெற்றி தான். வெற்றி வெற்றி வெற்றி.
படத்துல மியூசிக் எப்படி இருக்கு?
ஓகே, அதான் மியூசிக் தான் ஜிவி பிரகாஷ் கலக்கி எடுத்துருச்சு ரெண்டு படம்.
மியூசிக்
ஓகேங்களா? சூப்பர். ஓகே, என்னப்பா? ஆமா, சைக்கோ த்ரில்லிங் எல்லாமே கலந்து இருக்குது. ஓகேங்களா? இது கண்டிப்பா பார்க்கலாம். ஓகே, நம்ம என்டர்டைன்மெண்ட்காக பாக்குறோம். அண்ணன் கம்ப, அதாவது ஜிஓ ஏடிக்கு அப்புறம் அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. அதாவது விஜய் அண்ணாவோட வர்றாரு இல்லையா, இன்னும் 100 படம் கம்ப்ளீட் பண்ணுவாரு. நல்லா இருக்கு படம். ஓகேவா?
இல்ல அவரே கண்ணு தெரியாத கேரக்டர் நடிச்சிருக்காரு.
ஆமா, கண்ணு தெரியல, அப்புறம் கண்ணு தெரியுது, அப்புறம் கண்ணு தெரியல, அது அப்படியே போயிடுது. ஓகேவா? கதையை சொல்லிட்டா படம் பார்க்க மாட்டாங்க. படம் வந்து சூப்பரா இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை. ஓகேவா? வேற கார்த்திக் சார் பின்னி எடுத்துட்டாரு. ஒரு ரோல் வந்தாலும் அந்த காலத்துல நம்ம மௌன ராகத்துல வந்த மாதிரி சிம்ரனோட ஜோடியா வராரு, இறந்துடுறாரு. சொல்லிட்டேன். படம் சூப்பரா இருக்கு. ஓகேவா? ரேட்டிங்கா? ஓகே, 10க்கு 9. Okay, super.